பூரி சுடுறதுக்கு இந்த ஒரு ரகசியம் மட்டும் தெரிஞ்சால் போதும், உங்களுடைய பூரி நல்லா உப்பி நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எண்ணெயை குடிக்காமல் நல்லா புசு புசுன்னு நல்லா குண்டு குண்டாக பூரி வேணும் அப்படின்னா ஒரு சிம்பிளான டிப்ஸ் மட்டும் தெரிஞ்சால் போதும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchentips தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ என்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து உருளைக்கிழங்கெல்லாம் மேஷ் பண்ணி நல்லா மசிச்சு எடுக்கணும் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்க இந்த ஒரு பொருள் மட்டும் போதுங்க. நம்ம பூரி சுட்டோம்னா அல்லது ஏதோ ஒரு வடையெல்லாம் சுடுறோம்னா இதில் வடிகட்டி எடுப்போம். இந்த வடிகட்டி மட்டும் இருந்தால் போதுங்க. எவ்வளோ உருளைக்கிழங்கு வேணாலும் நிமிஷத்தில் நம்ம மசிச்சு எடுத்துடலாம். நீங்கள் ஒவ்வொரு உருளைக்கிழங்கா வச்சு கூட மேஷ் பண்ணி எடுக்கலாம், அல்லது ஃபுல்லாக இந்த மாதிரி வச்சு கூட மேஷ் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா ஒரு 30 செகண்ட்லேயே நம்ம உருளைக்கிழங்கு டக்குன்னு மசிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி செய்கிறனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் உருளைக்கிழங்கு முழுசு முழுசாக இருக்கும். நம்ம கையில் வச்சு மசிச்சோம் அப்படின்னா அது ஃபுல்லாக வந்து மாவு மாதிரி போயிடும். இந்த மாதிரி வச்சு மசிக்கிறனால நமக்கு உருளைக்கிழங்கு அங்கங்கே சாப்பிடும் போது கொஞ்சம் கடிபடும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். உருளைக்கிழங்கு மசால் மட்டும் இல்லை, உருளைக்கிழங்கு பொடிமா செய்ய போகிறோம் அப்படின்னா கூட நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணலாம். வேலையும் சட்டுன்னு மசிஞ்சிரும், நம்ம கை வலிக்காமல் ஈஸியாக மசிச்சு எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி வடிகட்டி மட்டும் இருந்தால் போதும், நல்லா அழகாக உருளைக்கிழங்கை மேஷ் பண்ணி எடுத்துடலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே எப்படி இந்த உருளைக்கிழங்கு மசால் செய்யணும்னு அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வெங்காயம் எல்லாமே வந்து வதக்கி வச்சுட்டேங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியான சிம்பிளான ரெசிபி கூட. இந்த மாதிரி தண்ணி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்றேன். நம்ம கையில் கரைச்சிருந்தோம் அப்படின்னா அந்த உருளைக்கிழங்கு வந்து ஃபுல்லாக மாவு மாதிரி கரைஞ்சிருக்கோங்க. அந்த வடிகட்டியில் வச்சு நம்ம உருளைக்கிழங்கை மசிச்சு போட்டனால அங்கங்கே பாருங்கள் நல்லா வந்து கொஞ்சம் குட்டி குட்டி உருளைக்கிழங்கு பீஸாக தெரியும். ரொம்ப சிம்பிளான மெத்தட் கூட, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரெசிபியை நீங்களே பார்த்துக்குங்க, எந்த அளவுக்கு வந்து தண்ணியாக இருக்குது, உருளைக்கிழங்கு தனியாக, அதில் நம்ம ஊற்றி இருக்கிற தண்ணி தனித்தனியாக தெரியுதுன்னு. இதுக்கு நான் ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக வந்து கடல மாவு கரைச்சி ஊற்றணும் அப்படின்னா அந்த ரெசிபி வந்து நல்லா திக்காயிரும் அப்படின்னு. நம்ம வீட்டில் கடல மாவு இல்லை அப்படின்னா இந்த ஒரு பொருள் கூட நீங்கள் சேர்த்து இதில் ஊற்றலாங்க. வேறு ஒன்றும் இல்லை, கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டீஸ்பூன் அல்லது ஹாஃப் டீஸ்பூன். நீங்கள் எந்த அளவுக்கு குவான்டிட்டி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு அல்லது அரிசி மாவு கூட எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டிகள் இல்லாத மாதிரி கரைச்சிக்குங்க. இதுவுமே உங்ககிட்ட இல்லை அப்படின்னா பொட்டுக்கடலை மாவு, பொட்டுக்கடலையை நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி வச்சுட்டு அந்த பவுடரை நீங்கள் இதில் கலந்து சேர்த்திங்க அப்படின்னா அதுவுமே நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல திக்குமே கொடுக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம இந்த மாதிரி ரெசிபி செய்யும் போது நமக்கு கொஞ்சம் உப்பு அதிகமாக போயிடுச்சு அல்லது காரம் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா கூட நீங்கள் அந்த பொட்டுக்கடலை மாவு அல்லது கடல மாவு, அரிசி மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு. இது நாலில் ஏதோ ஒன்று நீங்கள் கரைச்சி சேர்த்துனீங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே ஈக்குவல் பண்ணிடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இப்போ நம்ம சேர்த்துனனால பாருங்கள் எந்த அளவுக்கு குருமா நல்லா திக்காயிடுச்சுன்னு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து குண்டு குண்டாக பூரி இந்த மாதிரி நல்லா உப்பி நல்லா கிறிஸ்பியாகவும் வரணும் அப்படின்னா இந்த ஒரு டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான், நீங்களே ஷாக் ஆவீங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு பேட்ச் பூரி ஒரு 5 பூரி வந்து நல்லா சுட்டி எடுத்துட்டேங்க. சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஆகுது. ஆனாலும் பூரி நல்லா புஸ்ஸுன்னு உப்பியே இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி பூரி நல்லா புஸ்ஸுன்னு உப்பி நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான், எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸும் தேவையில்லைங்க. இப்போ நம்ம பூரி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இதுக்கு நான் செஞ்ச மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவு மட்டும்தான் நான் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஆனால் நம்ம தண்ணி ஊற்றுற குவான்டிட்டி வந்து நம்ம பூரி சுட போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டி போட்டு தெளித்து தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசையணும். இதுக்கு மாவு கொஞ்சம் கல் மாதிரி இருக்கணுங்க, ரொம்ப கல் மாதிரி இல்லை, ஓரளவுக்கு கல் மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எண்ணெயுமே குடிக்காது. பூரி வந்து நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். நம்ம சப்பாத்திக்கெலாம் கொஞ்சம் தாராளமாக தண்ணி தெளித்து நம்ம நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைவோம். அந்த மாதிரி பிசையாமல் இதுக்கு தண்ணி மட்டும் கொஞ்சம் கம்மியாக விட்டு பிசைஞ்சாலே போதுங்க, நல்ல பூரி உப்பி வரும். நான் வந்து பிசையும் போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஆனால் நான் நார்மலாக சப்பாத்தி மாவு தான், கோதுமை மாவு தான் போட்டிருக்கேன். கூட எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸுமே சேர்க்கலை. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம தேய்க்கும் போது ரொம்ப சன்னமாகவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் நம்ம எந்த அளவுக்கு உருண்டைகள் எடுத்துருக்கோமோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம சப்பாத்தி மாவு தேய்ச்சி எடுத்தாலே வந்து பூரி நல்லா உப்பி வருங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் பூரிக்கு நிறைய தண்ணி ஊற்றி ரொம்ப வந்து கையில் பிசுக்கு பிசுக்குன்னு ஒட்டுற மாதிரி பிசையாமல் நம்ம கையில் மாவு உருண்டைகள் போடும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சொட்டு மாவு கூட கையில் பட்டிருக்காது. அந்த மாதிரி நீங்கள் பூரிக்கு வச்சு பிசைஞ்சு போட்டு பாருங்கள், ஒரு பூரி கூட உங்களுக்கு அமுங்கி வராது. நல்லா எல்லா பூரியுமே வந்து புசு புசுன்னு உப்பி வரும். இப்போ நான் எல்லாத்தையுமே வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன். ஒரே ஒரு தட்டை மட்டும் வச்சு இந்த மாதிரி நம்ம தேய்ச்ச உருண்டைகள் எல்லாத்தையுமே இதில் போட்டுக்கலாம். பூரி வந்து நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரணும் அப்படின்னா நம்ம தேய்க்கிற மெத்தடும் இருக்குங்க. நம்ம ரொம்ப அமுத்தி தேய்ச்சி ரொம்ப அப்பளம் மட்டும் தேய்ச்சிடக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக நான் தேய்ச்சிருக்க குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி போட்டு பாருங்கள், நல்ல பூரி புஸ்ஸுன்னு உப்பி வரும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மெத்தடும் இருக்குங்க. நல்ல எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பூரியே போடணும். அதாவது இந்த பூரி மாவே போடணும். நீங்கள் எண்ணெய் காயாத முன்னாடி போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு பூரி உப்பி வராது. பூரி மாவு சேர்த்துனதுக்கப்புறம் மேலே இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டாலே வந்து நல்லா குண்டு குண்டாக பூரி உப்பி வரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். நான் சப்பாத்தி மாவு கூட எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸுமே தேய்க்கலைங்க. தண்ணி மட்டும்தான் வந்து கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சு நம்ம ரொம்ப நிறைய எடுத்ததுமே ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப நம்ம ஒரு அரை மணி நேரம் நம்ம வேலையெல்லாம் முடிக்கிற வரைக்கும் சப்பாத்தி மாவு மூடி வச்சுருந்தோம் அப்படின்னா அது நல்லா வந்து ஊறி வந்துடும். அதனால் கொஞ்சம் கல் மாதிரி மாவு பிசைஞ்சிக்கிட்டு நம்ம பூரி சுட்டோம் அப்படின்னா பூரியில் பாருங்கள் ஒரு சொட்டு எண்ணெயும் குடிக்காது, நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். இந்த மாதிரி நம்ம எவ்வளோ பூரி சுட்டாலும் நமக்கு நல்லா உப்பி வரும். மேலே ஒரு கரண்டி மட்டும் லைட்டாக இந்த மாதிரி வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், நல்லா அழகாக பூரி புசு புசுன்னு உப்பி வரும். இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸ்ன்னு சொல்லலாம். வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களுக்கும் சரி, இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ பெனிஃபிட்ஸான டிப்ஸுங்க. நம்ம நெல்லிக்காயில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இந்த நெல்லிக்காய் நம்ம எல்லாருமே வந்து கடிச்சு மெண்டு நல்லா சுவைச்சு சாப்பிட்ணுங்குவாங்க. ஆனால் நமக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இதுக்கெல்லாம் நமக்கு டைமே இல்லை. இதுக்கு ரொம்ப ஈஸியான டிப்ஸ் சொல்கிறேங்க. இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு தண்ணி பிடிச்சிக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு நெல்லிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்லைஸ் வேணுமோ அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த வாட்டர் பாட்டிலில் சேர்த்துக்குங்க. நெல்லிக்காயில் அவ்வளோ பலன்கள் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸ்லாம் நம்மளால் போட்டு குடிக்க முடியல அப்படின்னா ஒரே ஒரு நெல்லிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி குட்டி குட்டி பீஸாக இந்த வாட்டர் பாட்டிலில் சேர்த்துக்குங்க. குழந்தைங்களுக்கு இதை குடிக்கும்போது அவ்வளோ சத்துக்கள் கிடைக்குங்க, எந்த ஒரு பாதிப்புமே வராது. நல்ல சுத்தமான தண்ணியில் இந்த மாதிரி கட் பண்ணியோ அல்லது கீரியோ இந்த மாதிரி நெல்லிக்காவை போட்டுருங்க. நல்ல தண்ணி எல்லாம் குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காவை நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதோடைய சாறு எல்லாமே வந்து அந்த வாட்டர் பாட்டிலில் இருக்கும். இந்த மாதிரி கொடுத்து விட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தண்ணி குடித்த மாதிரி ஃபீல் கிடைக்கும். குழந்தைங்க இந்த மாதிரி நெல்லிக்காவை சாப்பிட்லைன்னா கூட இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நெல்லிக்காவை வாட்டர் பாட்டிலில் கட் பண்ணி போட்டு கொடுத்து விட்டிங்கன்னா அந்த தண்ணி குடித்தா கூட அதில் பாதி அளவுக்கு சத்துக்கள் கூட அவங்களுக்கு கிடைக்குங்க. கண் பார்வையிலேருந்து ஹீமோகுளோபினை அதிகரிக்கிற வரைக்கும் அத்தனை சத்துக்களும் முடி நல்லா கருமையாக வளர்கிறதுக்கும் இந்த நெல்லிக்காய் உதவும். டெய்லி ஜூஸ் போட்டு குடிக்க முடியல, கடிச்செல்லாம் சாப்பிட முடியல, சில்ட்ரன்ஸ் இது விரும்பவே மாட்டிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வாட்டர் பாட்டிலில் இந்த மாதிரி ஒரு முழு நெல்லிக்காவை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்து கொடுங்க. ஈவினிங் வரைக்கும் இது நல்லா ஊறி இருக்கும். அவங்க குடிக்கிறதுக்குமே லைட்டான இனிப்பு சுவை கிடைக்கும். ரொம்ப விரும்பியும் குடிப்பாங்க. ஒவ்வொரு டைமும் ஷேக் பண்ணிட்டு குடித்தோம் அப்படின்னா ஒரு நெல்லிக்காய் மேலே வரும். அதை நம்ம மென்னுமே சாப்பிட்டுக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம மல்லித்தழையெல்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி தெளித்து ரொம்ப ஈரமாக இருக்குது. இதை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக இது வந்து பழுத்து போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லித்தழை இந்த மாதிரி ஒவ்வொரு கொத்தாக எடுத்து நல்லா தண்ணியெல்லாம் உதறி விட்டுட்டு இந்த வேர் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு எந்த பாக்ஸில் கட் பண்ணி போட்டு வச்சா மல்லித்தழை வந்து பழுத்து போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த பாக்ஸில் வந்து அடியில் ஒரு பேப்பரோ அல்லது ஒரு டிஷ்யூ பேப்பர் ஒரு துணியை போட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வச்சிங்க அப்படின்னா மல்லித்தழை ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, நல்லா பழுத்துமே போகாது. நெக்ஸ்ட்டு இதில் ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நான் எல்லா மல்லித்தழையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க.
மல்லித்தழை வாங்குனீங்க அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு ஈரமாக இருக்குன்னு. நம்ம இதை இந்த மாதிரி இப்படியே கண்டெய்னரில் போட்டு வச்சோம் அப்படின்னா இது சீக்கிரமாக வந்து பழுத்து போயிடும், நமக்கு யூஸே இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மல்லித்தழை எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணி போட்டுட்டேங்க. ஈரம் வந்து காயவே இல்லை. அதனால் லைட்டாக இந்த மாதிரி துணியை மேலே போட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்க ஈரம் எல்லாமே போயிடும். ஒரு 2 நிமிஷம் ஃபேன் காற்றுல அப்படியே விட்டோம் அப்படின்னா இதில் இருக்க ஈரம் எல்லாமே வந்து உலர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஒரு ஏர் கண்டெய்னரில் போட்டு வச்சோம் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் மல்லித்தழை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டு சில்ட்ரன்ஸுக்கு வந்து இந்த மாதிரி சிப்ஸ் பாக்கெட்டு அல்லது ஏதோ ஒரு பேக்கெட் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா இந்த பேக்கெட்டை நீங்கள் தூக்கி போடாதீங்க. நம்ம வீட்டில் எந்த ஒரு கேரி பேக்கும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இதில் இருக்க கவர் வந்து நல்லா திக்காக இருக்குங்க. நல்லா ஈரம்லாம் வந்து அந்த கண்டெய்னரில் விழுகாத மாதிரி ஸ்டோர் பண்ணும். நான் எதுக்கு சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி சிப்ஸு வாங்கின கவர் அல்லது நம்ம பாஸ்தா, நூடுல்ஸு, சேமியா அந்த மாதிரி வாங்கியிருக்க கவர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். இது நம்ம ஏர்டைட்டாக வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நம்ம இந்த மாதிரி ஏர்டைட்டாக மூடி வைக்கும்போது தண்ணி வந்து அந்த கவர்க்குள்ளேயே தாங்க ஸ்டோர் ஆகிருக்கும். அந்த மல்லித்தலையில் விழுகாது. இதனால நம்மளுடைய மல்லித்தலை ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குழம்பெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்ன கவரை வச்சு க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு போனால் கொட்டாமையும் இருக்கும். பாலித்தீன் கவர் கிடைக்கலனா இப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் சில்ட்ரன்ஸுக்கு நம்ம பாப்கார்ன் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா கிறிஸ்பியாகவும் மொறு மொறுன்னு இருக்குங்க. நம்ம பாப்கார்ன் எப்பயும் போல் செய்கிற மாதிரி செஞ்சுட்டு நம்ம வீட்டில் இருக்க குட்டி ஹாட் பாக்ஸோ அல்லது உங்ககிட்ட இருக்க ஹாட் பாக்ஸில் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டிவி பார்த்துட்டோ அல்லது சில்ட்ரன்ஸுக்கு வச்சு கொடுத்தா கூட ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா சூடாகவும் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. நம்ம அப்படியே ஒரு தட்டுலேயோ ஒரு பவுல்லையோ போட்டு கொடுத்தா ஃபேன் காற்றுல வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நவுத்து போன மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நமக்கு வேணுங்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான டிப்பு. பாப்கார்ன் செஞ்சிங்க அப்படின்னா இனிமேல் கண்டிப்பாக நீங்கள் ஹாட் பாக்ஸில் தான் போடுவீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா சூடாகவும் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.